ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ 2026 வரப்போகுது, சட்டசபை தேர்தலும் வரப்போகுது. தேர்தலுக்காக எல்லா கட்சியுமே வந்து பரபரப்பாக ரொம்பவே அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துட்டு வராங்க. டிஎம்கே ஒரு பக்கம் பார்த்துட்டு வருதாங்க. என்னன்னா 200 இடத்துல வந்து நம்ம எப்படியாச்சும் ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு பிளான் வந்து அவங்க போட்டு அதுக்காக அந்த இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே வந்து நம்ம விட்ட ஆட்சியை வந்து நம்ம பிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பிளான் போட்டு ஓடிட்டு இருக்காங்க. அவங்க உட்கட்சிக்குள்ளேயே நிறைய ப்ராப்ளமே இருந்தாலுமே கூட்டணி வைக்கிறது அப்படின்றது வந்து தெளிவாக இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது வந்து யார் கூட வைக்கலாம் அப்படின்றதும் இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து அவர் கட்சி தொடங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே இப்போ நடத்திட்டு வர்றாரு. அவருமே வந்து 2026 தேர்தலில் வந்து நம்ம எப்படியாச்சும் வின் பண்ணணும், அதுக்காக வந்து பல யோசனைகளும் ஆலோசனைகள்னு நிறைய மேற்கொண்டுட்டு வராரு. அதோட இதுவாக தான் நம்ம பிரசாந்த் கிஷோரை மீட் பண்ணியும் பேசியிருக்காரு அவர். நீங்கள் வந்து prashant kishor என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கட்சியுமே, அதாவது ஏடிஎம்கேவும் நம்ம டிவிகேவும் கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து 2026 வந்து டிஎம்கேவை தோக்கடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏடிஎம்கேக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா, நம்ம எம்ஜிஆர், ஜெயலலிதாம்மா, எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு 3 பேர் வந்தது அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். இப்போ ஏடிஎம்கேக்குன்னு ஒரு 25% ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம விஜய் தவெக தலைவர் அவருக்கு ஃபேன் பேஸ் மூலியமோ எப்படியோ ஒரு 20% வருது. மீதி வந்து இப்போ அதிமுக கூட கூட்டணியில் இருக்காங்க இல்லையா, ஏற்கனவே தேமுதிக அந்த மாதிரி இருக்கவங்க அவங்க கட்சி அவங்க வந்து ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு 70% வருதுனாலும் 70% நம்ம ஓட்டு பெற்று வந்து டிஎம்கேவை வந்து நம்ம தோக்கடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து prashant kishor சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து இவங்களுக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைனா, நான் தான் நான் வின் பண்ணால் நான் தான் வந்து முதலமைச்சராக இருப்பேன்னு நம்ம இபிஎஸ் சொல்கிறாரு. இல்லை என் தலைமையில தான் கூட்டணி இருக்கணுன்ற மாதிரி நம்ம டிவிகே தலைவர் விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதனால prashant kishor என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெண்டு பேர் வந்து உங்களுக்குள்ள போட்டி போட்டுக்காதீங்க, யார் தலைவராக இருக்கலாம் முதலமைச்சராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க, டிஎம்கேவை தோக்கடிச்சுட்டு அப்புறமா நம்ம வின் பண்ணிட்டோம்னா இந்தக்கான பிரச்சனையை வந்து பேசி இது பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சுழற்சி முறையில் இருக்கலாம்னு கூட சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா 2.5 வருஷம் நீங்கள் முதலமைச்சராக இருங்க, 2.5 வருஷம் நான் முதலமைச்சராக இருக்கேன்ற மாதிரி. ஆனால் டிவிகே விஜய்க்கு வந்து எனக்கு இல்லை, என் தலைமையில தான் கட்சி இருக்கணும், நான் தான் முதலமைச்சராக இருக்கணுன்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் இல்லையா, அவர் வந்து நான் என் இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் முதலமைச்சராக இருப்பேன், துணை முதலமைச்சராக வேணா நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதனால தான் prashant kishor நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே போட்டி போடாமல் நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு டிஎம்கேவை வந்து தோக்கடிக்கிறதுக்கான வழியை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரி முக்கியமாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு நம்ம prashant kishor. என்னன்னா, எல்லா கட்சியிலுமே வந்து ஒரு கவர்ச்சியான தலைவர் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எப்படி சொல்றது, இப்போ நம்ம டிஎம்கேவே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாலினை விட இப்போ சின்ன பசங்களாம் யார் தெரியும்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து தெரியுங்க. ஏன்னா வந்து அவர் நடிகர், நிறைய படத்துல பார்த்துருப்பாங்க. அதனால வந்து அவர் வந்து டக்குன்னு மைண்டுக்கு கிளிக் ஆயிடுவாங்க. இப்போ அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு கவர்ச்சியான தலைவர்ன்றது ரொம்பவே முக்கியம். இப்போ அதே மாதிரி தான் அதிமுகக்குன்ற அதிமுகன்னு வந்துட்டோம்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல்வாதியா மட்டும்தாங்க மக்களுக்கு தெரியும். இதுக்கு ஒரு கவர்ச்சியான தலைவர் அப்படின்னா இப்ப தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது, உலகம் எங்குமே இருக்குன்னு சொல்லலாம். இப்ப அவர் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் வந்து இப்போ ஒரு பிரச்சாரத்துக்கே போறாருன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்காகவோ பிரச்சாரத்துக்காகவோ இல்லை, அவர் தலைவரை விஜய் பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தாலேயே நம்ம பாதி ஓட்டு வாங்கலான்ற மாதிரி அவர் ஒரு அந்த கணக்கு போட்டு prashant kishor சொல்லியிருக்காரு. அதனால ஒரு கவர்ச்சி தலைவர்ன்றது ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியம். அதனால நீங்க அதிமுக கூட தவெக கூட்டணி வச்சா கண்டிப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்றத வந்து prashant kishor வந்து அடிச்சு சொல்லியிருக்காருங்க. அதனால தவெக தலைவர் வந்து அதிமுக கூட கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாரா, அதுக்கு வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி யோசிச்சு என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்றது வந்து எல்லார்கிட்டயுமே ஒரு கேள்வியா எழும்பியிருக்கு. ஏத்த மாதிரி தாங்க நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து பாஜக கூடயும் திமுக கிட்டயும் வந்து எதிர்க்கிறாரு. ஆனா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பொலைட்டா நேரா வந்து ரொம்ப கடுமையா எதிர்க்காம ஒரு மாதிரி பொலைட்டா சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டு வராரு. அது ஏன் தெரியல. இதுதான் நம்ம அதிமுக கூட கூட்டணி வைப்போமா வேணாமன்றது இப்ப வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. prashant kishor வந்து ஆலோசனை தான் வழங்கியிருக்காரு. இந்த மாதிரி பண்ணா நம்ம இப்படிலாம் இருக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நீங்க இந்த மாதிரி பிளான் பண்ணி இப்படி பண்ணா மட்டும் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து அதிமுகக்குள்ளேயே வந்து உட்கட்சி பிரச்சனைன்றது நிறையவே இருக்கு. அவங்களுக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் ஒன்று சேரணும். அதுக்கு அதிமுக ஒன்று சேர்ந்துட்டு அவங்க ஒரு ஸ்டாண்டர்டாக ஆகிட்டு அடுத்து வந்து டிவிக்கு கூட கூட்டணி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்ல ஒரு யோசிச்சு நல்லா இதுவாக பண்ணி விட்டு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் விட்டு கொடுத்து போனோம். அதுதான் வந்து prashant kishor வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காரு. இப்போ 234 தொகுதி இருக்குன்னா 234 தொகுதியில வந்து எப்படி எந்தெந்த தொகுதியில எப்படி எப்படிலாம் நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் வந்து இன்னும் வந்து prashant kishor வந்து யோசிக்கல. அது வந்து நம்ம கள ஆய்வு பண்ணும்போது தான் வந்து அந்தந்த ஐடியாஸ்லாம் வரும். அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து முடிவெடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து கள ஆய்வு பண்ணி அந்த தொகுதியில என்னென்னலாம் எந்தெந்த மாதிரிலாம் பண்ணலான்ற ஐடியாஸை வந்து அப்புறமா சொல்கிறேன்ற மாதிரியும் prashant kishor சொல்லியிருக்காருங்க. அடுத்து நம்ம ஓபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதிமுக வந்து ஒன்னா இணையணும், அப்புறமா தான் நம்ம கட்சி வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, கட்சிக்காக உழைக்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க அதிமுகல. நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து செங்கோட்டையன்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து உழைக்கிறாரு. அவரெல்லாம் அந்த கட்சிக்காக விசுவாசத்துக்காக உழைக்கிறாரு, ஏதோ எதிர்பார்த்துலாம் பண்ணல இந்த கட்சிக்காக. அப்படி இருக்கவங்களை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது அதிமுகல. ஃபர்ஸ்ட் நாங்கள் எல்லாருமே ஒன்றா இணைஞ்சா மட்டும்தான் இந்த கட்சி அதிமுகன்றது வந்து ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. அதிமுகல இருக்க எல்லாருமே வந்து விசுவாசமிக்க தொண்டர்கள் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நாங்கள் வந்து அதிமுக இருக்கோம் அப்படின்னா இந்த வந்து கட்சியில இருந்தா அப்படி இருக்கும், அந்த பணத்தை எதிர்பார்த்து நாங்கள் வந்து செய்யல, அதிமுக நம்ம வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா இவங்களோட விசுவாசமிக்க தொண்டர்களாக தான் நாங்கள் இருக்கோம். ஸோ இந்த விசுவாசமிக்க தொண்டர்களால் வந்து அதிமுகன்றது திரும்பி பழைய மாதிரி வந்து பழைய கட்சியாக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியாக இருக்கணும். ஸ்ட்ராங்கான கட்சியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து டிஎம்கே வந்து எதிர்த்து 2026 தேர்தலில் வந்து போட்டியிட முடியும் அப்படின்ற மாதிரி ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. அதாவது பிரிந்திருக்க அதிமுக சக்தி அனைத்தும் வந்து ஒன்று கூடினால் மட்டும்தான் அதிமுக வந்து ஒரு வெற்றின்றதை வந்து 2026 பெறுன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அங்கே வந்து அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணி வைக்கிறத பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே வந்து கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனை வந்து அவர் கண்டுக்கலன்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்லிட்டு வராங்க. ஓபிஎஸ் வந்து நமக்குள்ள ஒன்றா இருந்தால் மட்டும்தான் நம்ம கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் தான் நம்ம கூட்டணியோ இல்லை எதிர்த்து போட்டிடுறதோ எல்லாமே வந்து 2026 சிறப்பாக பண்ண முடியுன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. tvk vijay வந்து என் தலைமையில தான் கூட்டணி இருக்கணும், நான் தான் முதலமைச்சராக இருப்பேன்ற மாதிரி அவர் ஒரு நிபந்தனை வச்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஆலோசனையாக தராத மாதிரி தான் prashant kishor வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் டிஎம்கே வந்து தோக்கடிக்க முடியும். ஏன்னா டிஎம்கே வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க வந்து அவங்க கட்சிக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை, கூட்டணியிலேருந்து எல்லாமே அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வந்து அவங்கள எதிர்த்து போட்டிட்டு நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து prashant kishor ஆலோசனை சொல்லியிருக்காருங்க. இதுக்கான அவங்க எப்படி அவங்க அதை என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இணைவாங்களா கூட்டணி வைப்பாங்களா அப்படின்றது நமக்கு போக போக தான் தெரியும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லலிதா.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.